இலங்கையின் அனுமதி இல்லாமல் கச்சத்தீவை மத்திய அரசால் திரும்ப பெற முடியாது என பாஜக மூத்த தலைவர் H ராஜா தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக மூத்த தலைவர் H ராஜா, வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்க்கும் எல்லா கட்சிகளும் இந்து விரோத கட்சிகள்தான் என்றும் இஸ்லாமியர்களின் மத உரிமைகளில் திமுக அரசு தலையிடுவது வெட்கக்கேடானது எனவும் கூறினார். மேலும் இலங்கை அனுமதி இல்லாமல் மத்திய அரசால் கச்சத்தீவை திரும்ப பெற முடியாது என்றும் தமிழக சட்டசபையில் கச்சத்தீவு மீட்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார்.
அதெல்லாம் நீங்க கச்சத்தீவு இந்திய மண்ணா நினைக்கலையே, தமிழ் மண்ணா நினைக்கலையே, தார வார்த்தீங்களே. திருமதி காந்தி அவர்கள் அதை கொடுத்தப்ப ஒரு முக்கல் முனகல் சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி வந்தாருக்கு எதிராக. சார், மொழி பற்றுன்னா மாநில பற்றுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? மதராஸ் மனதேன்னு கேட்டு பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அது பற்று, மொழி பற்று, மண் பற்று. அதெல்லாம் இந்த திமுக இருக்கா? அது இல்லை. இன்னைக்கு என்ன தீர்மானம் நிறைவேற்றுங்க? கொடுத்தது நீங்கள், குற்றவாளிகள் நீங்கள். அதனால சொல்றேன், நான் மீட்க வேண்டும்னு விரும்புறோம். ஆனால் வெளிநாடு சம்பந்தமான இன்னொரு நாடு, it is இன்டர்நேஷனலைஸ்டு, அப்படி இருக்கிறத அவங்கள்ட்ட பேசாம பண்ண முடியாது.